ஆயுத பூஜையை முன்னிட்டு சென்னை கோயம்பேட்டில் பூக்களின் விலை உயர்ந்துள்ளது. இதுகுறித்து வியாபாரி மணிகண்டனுடன் நமது செய்தியாளர் வினோத் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
ஆயுத பூஜையை முன்னிட்டு கோயம்பேடு பூச்சந்தையில் பூக்களின் விலை என்பது உயர்ந்திருக்கிறது. இதை குறித்து நம்மளிடம் விவரிப்பதற்காக வியாபாரி மணிகண்டன் ஒருவர் நம்மிடம் இணைந்திருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை கேட்கலாம். சார் வணக்கம் சார். நாளைக்கு வந்து ஆயுத பூஜை வந்து கொண்டாட இருக்காங்க. பூக்களின் விலை என்னென்ன பூக்களின் விலை உயர்ந்திருக்கு சார்?
சாமந்தி பூ விலை வந்து ஓரளவுக்கு உயர்ந்திருக்குது. அதேமாதிரி வந்து ரோசா பூ விலைலாம் வந்து ரொம்ப அதிகமாக விலை இருக்குது. மல்லிப்பூ தான் வந்து இருக்கிறதுலே வந்து ரொம்ப ஹை ரேட்டு. இது இருக்க வந்து அவ்வளோ ரேட்டு விற்றதில்ல. மல்லிப்பூ விலையும் முல்லைப்பூ விலை, அதுமாதிரி வந்து நிறைய வாசனை பொருட்கள், செண்பகம், மனோரஞ்சிதம், அந்த மாதிரி பூக்கள் விலை எல்லாமே வந்து உயர்ந்திருக்குது.
ஒவ்வொரு கிலோ எவ்வளோ எவ்வளோ சார் விற்கப்படுது?
சாமந்தி பூ வந்து நல்ல பூ வந்து மார்க்கெட்டில் வந்து 200 ரூவா ரேஞ்சு, 250 ரூபா ரேஞ்சு விற்குது. ரோஸ் வந்து சாக்லேட் ரோஸ் 300, 350 விற்கிறாங்க. அதே வந்து ஸ்டோரேஜ் பண்ணி விற்றுருந்தாங்கன்னா அது ஒரு 250 ரூபா கிலோ விற்கிறாங்க. நல்ல ரோஜா வந்து மார்க்கெட்டில் சாக்லேட் ரோஸ் 350 ரூபா கிலோ விற்கிறாங்க. அதேமாதிரி வந்து சிம்லா ரோஸ், ரோஸ்லேயே நிறைய டைப்ஸ் ஆஃப் ரோஸ் இருக்குது. ஒரு ஒரு ரோஸும் வந்து ஒரு ஒரு விலை. சிம்லா ரோஸு, மஞ்சள் ரோஸு, அதெல்லாம் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா 250 ரூபாலேருந்து 300 ரூபா இருக்குது அந்த ரேட்டுக்கு விற்கிறாங்க ரோஸு. மல்லிப்பூ வந்து ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 1200லேருந்து 1400 வரைக்கும் விற்குது ஒரு கிலோ.
ஓகே சார், இந்த விலைகள் வந்து பண்டிகை காலத்துக்கு பின்னாடி வந்து குறையுமா இல்லை அதிகரிக்குமா? எதனால் இவ்வளோ ரேட்டு அதிகம் சார்?
பண்டிகைகளுக்கு அப்புறம் கண்டிப்பாக வந்து விலை குறையதான் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து இப்போதைக்கு வந்து அவங்களுக்கு தேவை வந்து முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் பண்டிகை வரணும்னா வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை வந்து வேணால் வியாபாரம் இருக்கும். ஏன்னா மூணாவது வாரம் தழுவு போடுவாங்க பெருமாள் கோயிலுக்கு. அப்போ மட்டும்தான் வியாபாரம் விலை ஓரளவுக்கு ஏறும். இந்த அளவுலாம் இருக்காது. அதிகபட்சம் 200 ரூபா இருக்கும், 150 ரூபா அந்த ரேஞ்சு தான் வரும். இந்த 350 400லாம் விற்காது. மல்லிப்பூ விற்க வந்து ஆர்டினரி டைம் வந்து 200 ரூபா 250 ரூபா வரும். இன்றைக்கி தான் வந்து 400 ரூபா ஒரு சேர், 300 கிராம் நான் சொல்கிறது. கிலோ வந்து இன்றைக்கி நான் 1200 1400. அந்த டைமில் வந்து ஒரு 800 ரூபா 900 ரூபா அந்த ரேஞ்சு விற்கும்.
Ayudha pooja பண்டிகையை முன்னிட்டு பூக்களின் விலை என்பது சுமார் 2 மடங்கு உயர்ந்திருப்பதாக வியாபாரி மணிகண்டன் நம்மிடம் தெரிவித்திருக்கிறார். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் தாமோதரனுடன் செய்தியாளர் வினோத்.